அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஃபாத்திமா(ரலி) அவர்களின் மேன்மை பார்ட் 2. பார்ட் 1ஓட லிங்க்கை கமெண்ட் செக்ஷன்ல கொடுக்குறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தாய் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்த மாடத்திற்குள் நபி ஜக்ரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நுழையும் போதெல்லாம் அவருக்கு அருகில் ஏதேனும் உணவுப் பொருள் இருப்பதை கண்டு, மரியமே, இது உனக்கு எங்கிருந்து கிடைத்தது என்று கேட்பார். அதற்கு மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இது அல்லாஹ்விடமிருந்து கிடைத்தது, அல்லாஹ் தான் நாடுவோருக்கு கணக்கின்றி வழங்குவான் என்று கூறுவார்கள். அல்லாஹ் குரானில் சூரா ஆலு இம்ரான் 37வது அத்தியாயத்தில் இதனை பற்றி கூறியுள்ளான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பு மகளார் ஃபாத்திமா(ரலி) அவர்கள் நற்குணங்களால் சூழப்பட்டவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயிருக்கு மேலாக நேசித்தார்கள். வறுமையிலும் கடும் உணவு நெருக்கடியிலும் அவர்கள் வாழ்ந்து காட்டியது நமக்கு ஒரு பெரும் படிப்பினையாகும். மனிதன் தனக்கு ஏதேனும் கிடைத்தால் அது தன்னுடைய திறமையால் கிடைத்தது என எண்ணி தன்னையே பெருமைப்படுத்தி புகழ்ந்து கொள்கிறான். இதனை அல்லாஹ் தாலா கடுமையாக வெறுக்கின்றான். ஏனெனில் படைப்பினங்கள் அனைத்திற்கும் கொடுப்பவன் அல்லாஹுவாக இருக்கிறான். புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. நமக்கு ஏதேனும் கிடைத்தால் அது அல்லாஹ்விடமிருந்து கிடைத்தது என எண்ணி அவனை புகழ்ந்து நன்றி செலுத்த வேண்டுமே தவிர தற்பெருமை பேசுவது ஈமான் கொண்ட விசுவாசிகளுக்கு உரிய பண்பல்ல. சுபான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் வேறொரு புதிய வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.